சரளா, இந்தா பேக்ல கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கு, ஊத்தி எடுத்துட்டு வா.
ஆ, சரிங்க.
வெளியே போயிட்டு வந்தாலே என்ன டயர்டா இருக்கு.
அம்மா, எனக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வாங்கம்மா, நானும் குடிக்க போறேன்.
அம்மா, எனக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் வேணும்.
சின்ன பசங்களா கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கூடாது. நீங்க குடிக்க நான் பால் எடுத்துட்டு வரேன், சரியா? இந்தா ஐசக், பால் குடிச்சிருங்க. மோனிகா, இந்தா பால் குடி. என்னங்க, வாங்க நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம்.
அம்மா, எனக்கு பால் வேணாம்.
என்ன, பால் வேணாமா? என் தங்கம் இல்ல, என் செல்லக்குட்டி இல்ல, நீ நிறைய பால் குடிச்சாதான் நல்லா பலசாலியா வளர முடியும். பால் குடிச்சிருப்பா.
எனக்கும் பால் வேணாம், நானும் ஜூஸ் தான் குடிக்க போறேன்.
சரளா, பேக்ல சிப்ஸ் கூட இருக்கு பார், அதையும் எடுத்துட்டு வா. கூல் ட்ரிங்க்ஸோட சிப்ஸ் சாப்பிட்டாலே தனி டேஸ்ட் தான்.
ஆ, இதோ எடுத்துட்டு வரேங்க. இந்தாங்க சிப்ஸ். ஏ ஐசக், நான் தான் உனக்கு குடிக்க பால் கொடுத்தல, எதுக்கு கூல் ட்ரிங்க்ஸ்ல கை வைக்கிற? கூல் ட்ரிங்க்ஸ்ல கை வைக்காத, போ. இந்தப்பா ஐசக், பாலை குடி.
ஆ! யார் அது மண்டையில அடிச்சது? ஐயோ! அட வாங்க விஜய் சார், வாங்க உட்காருங்க. என்ன வாங்க வாங்க? உங்க பொண்ணு என் மண்டையை உடைச்சிட்டா தெரியுமா? என்ன, என் பொண்ணு உங்க மேல தூக்கி அடிச்சாளா? என்ன சார் சொல்றீங்க? அங்க பாருங்க, என் பொண்ணு அமைதியா உட்கார்ந்து பால் குடிச்சிட்டு இருக்கா. டம்ளர்லயே என் மண்டையை போட்டு உடைச்சிட்டா. ஓ, அதுவா சார், நீங்க என் கதவு பக்கமா போயிருக்கீங்க, அதனாலதான் உங்க மேல பட்டுட்டு இருக்கு. அது ஒண்ணும் உங்க வீடு இல்ல, ரோடு தானே. நான் ரோட்ல கூட போக முடியாம இப்படி பண்ணீங்கன்னா நான் எப்படிதான் போறது?
அட, தம்பி போய் பிஸ்கட் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்ப நம்மளும் போய் ஏதாவது எடுத்து சாப்பிடுவோம். இதுல என்ன இருக்கும்? அட, கூல் ட்ரிங்க்ஸ்.
என்ன பை தக்கையா இருக்கு? ஏய், என்ன என் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சுன்னு இருக்கிற? இங்க பாருங்க, உங்க பொண்ணு பண்ண வேலை. என் பையில இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு.
என்ன சார், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கீங்க, என் குழந்தை கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்ததுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
அட கடவுளே, என்ன ஃபேமிலிடா இது? இங்க எதுக்கு தான் வந்தானோ.